நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற காணொலியில் மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக வந்து பல வகைகளை எல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்த்தா. ஆனால் அவங்க பழம் வாங்கிட்டு போகலை, வியாபாரிகிட்ட இருந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எங்கிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? நம்ம திராவிட மாடல் அரச இப்போ இருக்குல்ல, இப்போ இருக்கிற அரசெல்லாம் இதுக்கு முந்தைய அரசு அதிமுக அரசு வந்து மக்கள் மேலே இருக்கிற பாசத்தினால மக்களெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க வந்து நீர்மோர் பந்தல் திறந்திருந்தாங்க. அந்த நீர்மோர் பந்தலுக்கு கொண்டு வந்த பழ வகைகள் தான் அத்தனையும். அது இல்லாமல் இந்த குளிர்பானங்கள், குச்சி ஐஸு, இது மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. தர்பூசணி பழம், ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, இந்த மாதிரி நிறைய வகைகள் பழ வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. இதை எல்லாமே மக்களுக்கு கொடுக்கறதுக்காக நீர்மோர் பந்தல் அமைச்சு வச்சுருந்தாங்க. பத்தே நிமிஷங்க எல்லாமே காலி ஆயிடுச்சு. எப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மூட்டை மூட்டையாக, ஒவ்வொருத்தரும் மூட்டை மூட்டையாக கட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் அங்கே போய் குடிச்சுக்குவோம், அங்கே போய் குடிச்சுக்குவோன்னு. அதாவது மக்களோட நாகரிகத்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. எத்தனை பேருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விடயத்தை இவங்க தனக்கு மட்டும் கிடைச்சா போதுன்னு நினச்சிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே. இப்போ இது வந்து சிரிக்கிறதா இருக்கும் மக்களுக்கு, வந்து இது வந்து நகைச்சுவையாக தெரியும், மக்கள் மாதிரி இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இது என்ன உணர்த்துதுன்னா, பிற்காலத்தில் வரப்போகிற புரட்சிக்கு இதுதான் அச்சாரம். எப்படின்னா, இப்போ மக்கள் வந்து அத்தனை பேர்த்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விடயத்தை பல வகைகளை தனக்கு மட்டும் கிடைச்சா போதும் மூட்டை மூட்டையாக பெட்டி பெட்டியாக தூக்கிட்டு போகிறாங்கல்ல. இந்த குணம் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்துனா, ஏன்னா இவங்க இந்த திராவிட ஆட்சிகள் வந்து ஐம்பது அறுபது வருடமாக நம்மளை ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த வெயில் காலம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. இத்தனை வருடங்கள் இல்லாத அளவுக்கு இந்த வெயில் காலம் வந்து ரொம்ப கடுமையாக மக்களை பாதிச்சிருக்கு. என்ன காரணமாக இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். இவங்களோட வளர்ச்சி திட்டங்கள் தான். இவங்க போடுற நான்கு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை, பத்து வழிச்சாலை, விமான நிலையம், எல்லாம் பேருந்து நிலையம், அரசாங்க கட்டடங்கள், நீதிமன்றங்கள், பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு எல்லா வளர்ச்சி திட்டங்கள்னாலையும் பாதிக்கப்பட்டது என்ன அப்படின்னா இயற்கை மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்குது. இவங்க சாலை விரிவாக்கம்னு சொல்லி லட்சக்கணக்கான மரங்களை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. ஒரு மரத்தை மரத்தை வெட்டும்போது அதுக்கு ஈடாக நூறு மரங்கள் நடணுங்கிறது சட்டம் இருக்குதாமா. இவங்க எங்கே நூறு மரம் நட்டாங்க? இப்போ இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த கோடை காலத்துக்கு இந்த வருடத்தில் இந்த வெயிலுக்கே மக்கள் வந்து இப்படி சிரிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் பார்த்துட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த வருடம் நினச்சி பாருங்களேன், நாலு மாதத்துக்கு முன்னாடி பெரு வெள்ளம், நாலு மாதம் கழித்து கடும் வெயில். எப்படி இருக்குது உங்கள் காலநிலை நம்ம நாட்டில்? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா மக்களுக்கு கிடைக்காத போது, இப்போ எடுத்துகிட்டு போனவங்கெல்லாம் மகிழ்ச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவனுக்கு கிடைக்காத ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட போய் கேட்பாங்களா இல்லையா? கிடைக்கவே கிடைக்காதுன்னு ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு வெகு சில நாட்கள் தான் இருக்குது. மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காம போக போகிறதுக்கு வெகு சில நாட்கள் தான் இருக்குது. இதை சொன்னால் இவங்களுக்கு எதுவும் புரியறதில்லை. இவங்க என்னமோ தமாசுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. இருக்கட்டும், இவங்க இப்படி பல வகைகளுக்காகவும் தண்ணீருக்காகவும் அடிச்சுக்கிட்டு இவங்க எடுத்துக்கிறாங்க, அல்லது கேட்காம தூக்கிட்டு போயிடுறாங்க, அல்லது காசு கொடுத்து வாங்குறாங்க, எதுனும் பண்ணுறாங்க. நீலகிரி மலையில் தண்ணீர் இல்லாமல் பல உயிரினங்கள் மாடுகள்லாம் செத்து கிடக்குது. இந்த பாவத்தையெல்லாம் எங்கே கொண்டு போய் கழுவ போகிறீங்க? நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? அனைத்து உயிர்களுக்குமானது தான் அரசியல்னு சொல்லுது. ஆனால் இவங்க இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த திராவிட அரசுகள் மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு இவங்க குடும்பத்துக்காக மட்டும் ஆட்சி செஞ்ச காரணம் இப்போ மக்கள் எல்லாம் நடு தெருவில் சுற்றிட்டு இருக்கிறார், தண்ணிக்காகவும் நிழலுக்காகவும். முதல்ல எல்லாம் எத்தனை வெயில் அடித்தாலும் சாலையில் போகிறவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிழல் இருந்துச்சு, மரங்கள் இருந்துச்சு, ரெண்டு பக்கம் மரம் வந்து கொடை மாதிரி சாலையை மறைச்சிட்டு இருந்துச்சு. அதனால நிழல்லையே பயணிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் எந்த சாலைக்கு வேணால் போய்க்கிங்க, மொட்டை வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்குதா இல்லையா? நீங்கள் ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கா? நீங்கள் ஒதுங்கி நிற்கணும்னா நாலு கிலோமீட்டர் குறைஞ்சது நாலு கிலோமீட்டர் பயணிக்கணும். அப்படியே நீங்கள் பயணித்தாலும் எங்கே போய் நிற்பீங்க? ஏதோ ஒரு அடுமனையில், அதாவது வெதுப்பகத்தில், பேக்கரியில் போய் நிற்பீங்க. ஏன்னா அங்கே மட்டும்தான் நிழல் இருக்கும். இப்போது நீ நிழலுக்கு ஒதுங்குறதையும் கூட காசாக்கணும்னு இந்த முடிவு பண்ணி இந்த அரசாங்கங்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அடிப்படையும் கூட புரியாமல் நம்ம மக்கள் எல்லாம் கிடைச்சது லாபம்னு சொல்லி போட்டு நீங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க. ஆயிரம் ஐநூறுக்கும் முதல்ல ஆயிரம் ஐநூறுலாம் வாக்குக்கு வாங்கிட்டு ஓட்டுக்கு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு போட்டுருந்தீங்க. இந்த தேர்தலில் முந்நூறு இரநூத்தம்பது ஆமாங்க.
உங்கள் நிலைமை எப்படி கீழே போயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? வர வர அதிகம் தான் ஆகணும். ஏன் இப்படி கம்மியாச்சுன்னு யாராவது கேள்வி கேட்டீங்களா? அந்த இரநூத்தம்பது வள்ளின்னு சண்டை போட்டுக்கிறீங்க, எனக்கு வரல எனக்கு வரல எனக்கு வரலன்னு. நீங்கள் இப்படியே இந்த இரநூத்தம்பது சண்டை போட்டுருங்க, உங்கள் குழந்தைகள் வாழவே முடியாத பூமியாக இது மாறி போக போகுது. இந்த ஒரு விழிப்புணர்வும் கூட இல்லாமல் நீங்கள் இந்த பூமியில் ஆறு அறிவோட மனிதன்னு சொல்லி பயணிக்கிறது எதுக்காகன்னு எனக்கு தெரில. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.